ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் எல்லாரும் எப்படி இன்னைக்கு ஒரு பாடல் கேளவி கண்மணி படத்துல நீ பாதி நாற்பி வாங்க கேட்கலாம் நீ பாதி நாற்பி கண்ணே அருகிலே தூங்காது கண்ணே நீ பாதி ங்காது கண்ணி நீ இல்லை இனி நான் இல்லை உயிர் நீயே நீ பாதி நான் பாதி கண்ணா அருகில் நீ தூங்காது கண்ணி வாழ பறவை வாழ நினைத்தா வாசல் திறக்கும்ற பாட நினைத்தால் கையில் விழுந்த பருவ பாடல் மஞ்சள் வணக்கும் என் நெற்றி வைத்த பொட்டு கோரி அர்த்தம் இருக்கும் உன்னாலே மெல சிரிக்கும் உன்முத்துணரை ரத்தினத்தை அள்ளி தெளிக்கும் முன்னாலே மெய்யானது உயிர் மெய்யாகவே தரையேது நீ பாதி நான் பாதி கண்ணே அருகி நீன்றி தூங்காது கண்ணே நீ பாரி நான் பாரீ கண்ணா அருகில் நீ தூங்காது கண்ணீ இடது விளியில் தூசி விழுந்தாள் வலது விழியும் கலங்கி விடுமையே இருட்டில் கூட இருக்கும் நிற இறுதி வரைக்கும் தொடர்ந்து வருவேன் சொர்க்கம் இதற்கு என் பொண்ணுலகம் பெண் பக்கம் இருக்கு கனேவா இந்த மனம்தான் என் மன்னம் வந்துலகம் அந்த மனம்தான் அன்பேவா சுமையானது ஒரு சுகமானது சுவை நீதான் பாதி கண்ணா அருகின் தூங்காது கண்ணே நீ இல்லையே இனி நான் இல்லை உயிர் நீ பாதி நான் பாதி கண்ணா அருகில் இந்த தூங்காது கண்ணே